இது சட்டையில தச்சது, ஏதாவது ட்ரெஸ்ல தச்சதை காட்டுங்க.
பட்டன் எல்லாம் கையில தான் மேம். இல்லை மேம், நம்ம இது பின் போட்டுருவாங்க.
ஓ, பின் பண்ணுவாங்க அதை மாதிரி.
கிறிஸ்மஸ்க்கு பசங்க இங்கே போடுறதுக்காக. இது இந்த டால்ஸும் அது எல்லாமே கையில தான்.
ஓ,
இங்கே நம்ம குடியாத்தம்ல வந்து லுங்கி அதில் வந்து பேண்ட் இப்போ ஆஸ்திரேலியாவில் ஆர்டர் கிடைச்சிருக்கு.
ஆமா.
ஸோ அதுக்காக.
ஓ, கிரேட் கிரேட். ஓ, இது வந்து கைத்தறி
ஆ எஸ்,
பாருங்க எவ்வளோ.
இந்த இதில் வந்து அவங்க கேட்டாங்க மேம். ஸோ நம்ம இதில் அந்த டியூப்லரில் வந்து ரெடி பண்ணோம்.
ஆ, நல்லது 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 நல்லது. இது ஒரு நல்ல நம்மளோட நேட்டிவ் ப்ராடக்ட்டை நம்ம இது பண்ண மாதிரியே இருக்கும்.
கண்டிப்பாக.
நல்ல விஷயம்.
அது இல்லாமல் இதெல்லாம் யூகேக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஹேண்ட் ஒர்க் எல்லாமே இங்கே பண்ணி.
பண்ணி பண்றீங்க. இதுவும் கூட
ஆ இது Two way, two way. Two way reversible
And these all are hand embroidering, hand
hand work.
Hand embroidery
இது இங்கே இருக்கிற லோக்கல் மார்க்கெட்ஸ்க்காக பவர் லூமில் வந்து
பண்றீங்க. ஓகே.
குர்த்திஸ் அண்ட் பாட்டம்
கையில்
ஷூட்டிங்லேயுமே வந்து இப்போ எங்களுக்கு ரெக்யர்மெண்ட் இருக்கிறதுனால நம்ம பிராண்ட்லேயே லெகின் இதெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சோம்.
போட ஆரம்பிச்சிட்டிங்களா? Very good.
இது மஸ்லின் கிளாத்ல வந்து கிட்ஸுக்கு கேட்குறாங்க மேம், இங்கே இருக்கிற டொமஸ்டிக்கு. ஸோ இதுவுமே
மஸ்லின் கிளாத்தும் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. Very good.
Shimmers and இது எத்னிக்
இவங்க எல்லாம் லோக்கல்.
பேட்சஸ் தனியாக பண்ணி எல்லாமே லோக்கல்.
எந்த ஊர் உங்களுக்கு?
இங்கே பிள்ளை.
ம் போலாங்க.
அண்ணல் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்ற திட்டத்தின் கீழ் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் இந்த அறுபத்தி ரெண்டு தொழில் முனைவோருக்கு, பட்டியலின மற்றும் பழங்குடியின தொழில் முனைவோர் அறுபத்தி ரெண்டு பேருக்கு பத்து புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து லோன் வழங்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட வழங்கப்பட்ட இந்த திட்டத்தின் ஒரு பயனாளியை தான் நாம் இங்கே சந்திக்கிறோம். இவங்க வந்து ஹேண்ட்லூம் ஹட் என்ற ஒரு நிறுவனத்தை, தொழில் நிறுவனத்தை நம்முடைய ஒரு கோடி ரூபாய் இவங்களுக்கு வந்து மொத்த லோன், அதுல வந்து thirty thirty five percent subsidy, எழுபது லட்சம் ரூபாய் வந்து அவங்களுடைய இது பெற்று அவங்க இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு அறுபது பேருக்கு அவங்க வேலை வாய்ப்பு வழங்கி குடியாத்தம் மற்றும் கேவி குப்பம் பகுதிகளில் உள்ள கைத்தறி துணிகளை கொண்டு அவற்றினை வந்து சிறு குழந்தைகளுக்கான ஃப்ராக், அதே போல மகளிருக்கான குர்தா போன்ற போன்றவைகளை ரெடி பண்ணி பிரான்ஸு, இங்கிலாந்து போன்ற நாடுகள், யூரோப்பியன் கண்ட்ரீஸ் போன்ற பல்வேறு நாடுகளுக்கும் இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளுக்கும் அவங்களுடைய பொருட்கள், கைத்தறி துணிகள் இங்கு அனுப்பப்பட்டு ஒரு நல்ல தொழில் முனையும் நிறுவனமாக இந்த நிறுவனம் அரசினுடைய இந்த முயற்சியால் ஏற்பட்டுள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஸ்கீமில் வேறு ஏதாவது கம்பெனி போடணும்னு நினைக்கிறீங்களா?
டேய், செல்போன்
இதே ஸ்கீமில் வேறு ஏதாவது நம்ம
இந்த நம்ம மாவட்டத்துல வந்து அறுபத்தி ரெண்டு பேருக்கு இந்த திட்டத்துல அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்துல அறுபத்தி ரெண்டு பேருக்கு நாம லோன் கொடுத்துருக்குறோம். இதுல வந்து அகர்பத்தி அகர்பத்தி செய்யறவங்க, அப்புறம் milk processing unit milk processing unit ஒன்று போட்டிருக்கிறாங்க நம்ம ஒடுகத்தூர் அந்த பகுதியில. இதே மாதிரி பட் இந்த யூனிட் தான் இப்போ ஃபுல்லி ஃபங்க்ஷனல்லாக வந்திருக்கு. ஸோ அதனால இதை உங்களுக்கு இன்னைக்கு நிறைந்தது மனம் என்ற இந்த நிகழ்ச்சியில இந்த இங்கே நாம் இந்த சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போ இங்கே எவ்வளோ பேருக்கு மேடம் இங்கே வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க இந்த ஸ்கீம்?
இதுவரை அறுபது பேருக்கு இந்த தொழில் யூனிட்ல இதுவரை அறுபது பேருக்கு, இவங்க ஜூலை மாதம் முதல் வாரம் இந்த இதை அங்கே ஆரம்பிச்சாங்க. அறுபது பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். இப்போ இவங்களுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் வந்திருக்கிறதுனால இந்த வார இறுதியில இன்னும் கொஞ்சம் பேர், இன்னும் இருபது முப்பது பேரை வேலைக்கு எடுக்கும் பணியில் இருக்கிறதாக சொல்கிறார்கள்.
பயனாளி பயனாளி நேம் அவங்க சொல்கிறாங்க.
என்னோட பேர் பொன்னெழில் பவதாரணி. நான் பிஇ எம்பிஏ படிச்சிருக்கேன். படித்து முடிச்சுட்டு எனக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறப்போ இந்த கார்மெண்ட்ஸ், அதாவது கைத்தறியில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அதை பற்றி நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் எப்படி போகணும், என்ன பண்ணணுன்றது தெரியாமல் இருந்தது. அந்த டைமில் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமில் வந்து அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம் பற்றி கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறமா நம்ம டிக்கில் வந்து நான் அணுகி அங்கே இருக்கிற ஜிஎம் சார் வந்து எனக்கு ஃபர்தராக என்னென்ன ப்ரொசீடிங்ஸ் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கைட் பண்ணாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணி லோன் சாங்ஷன் ஆகி நம்மளுக்கு இந்த யூனிட் செட்டப் வந்தது. இதனால வந்து டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேருக்கும், இன்டைரக்டாக ஒரு நூறு பேருக்கும், அதாவது வியூவர்ஸ்க்கு வந்து இதனால் வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதே மாதிரி நாங்கள் வந்து நெதர்லாண்ட், இங்கிலாந்து, அப்புறம் ஆஸ்திரேலியா இதுக்கெல்லாம் வந்து ஆர்டர்ஸ் வந்து சிலது இனிஷியேட் பண்ணியிருக்கோம், சிலது போயிட்டுருக்கு ஆர்டர்ஸு. ஃப்ரான்ஸுக்கும் இப்போ இனிஷியேட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆர்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மோஸ்ட்லி இங்கே இருக்கிற ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கே வேலை வாய்ப்பு, அது பெண்களுக்கு மட்டும் முக்கியமாக வந்து வேலை வாய்ப்பு இதனால கொடுத்துருக்கு.
மாத வருவாய் எவ்வளோ ஈட்டுறீங்க இது மூலம்?
இப்போ நாலு மாதம் தான் ஆச்சுங்க சார். இதில் வந்து டுவெல் லேக்ஸ் இது வரைக்கும் வந்து லீட் பீரியட்னு ஒன்று இருக்கும். நாங்கள் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் அந்த ப்ராடக்ட் வெளியே போகும் அந்த டைமுக்குள்ளே. ஸோ இது வரைக்கும் ரெண்டு முறை வெளியே போயிருக்கு, ரெண்டுத்துல டுவெல் லேக்ஸ்.
இப்போ உள்நாட்டு இதுக்கும் சப்ளை உண்டா? இது வழங்குறீங்க.
ஆமாங்க சார். உள்நாட்டுக்கும் இப்போ வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து கொடுக்கறதுக்கு சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்கோங்க சார். ஃபர்தராக வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்து எங்களோட ப்ராடக்ட்டை எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் சார் சிஸ்டம்.
மேலே சொன்னீங்க அந்த
இதுக்கு துணி வந்து நாங்கள் மேஜராக வந்து இங்கே இருக்கிற லொக்காலிட்டிலே தான் வந்து ப்ரொக்யூர் பண்ணுறோம். இங்கே கேவி குப்பமில் வீவர் சொசைட்டி இருக்குது, அங்கேருந்து வந்து நாங்கள் துணி வந்து ப்ரொக்யூர் பண்ணுறோம். அதே மாதிரி குடியாத்தமில் இப்போது வந்து ஒரு புது ஆர்டர் இனிஷியேட் ஆயிருக்கு. அதில் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து பேண்ட் வந்து பண்ணுறோம். அதுக்கு வந்து இங்கே குடியாத்தத்தில் லுங்கி வந்து நெய்யறவங்க கிட்ட லுங்கி அந்த துணி வாங்கிட்டு வந்து அதில் நாங்கள் மேடப் பண்ணி அனுப்புகிறோம்.
வெளிநாட்டில் எப்படிங்க வரவேற்பு இருக்குது நம்ம துணிக்கு?
இப்போ டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான் டொமஸ்டிக்கை விட வெளிநாட்டுக்கு அதிகமாக வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இந்த ஸ்கீமை பற்றி சொல்லுங்கள். ஸ்கீமில் நீங்கள் வாங்கின லோனை பற்றி கொஞ்சம்.
இந்த
லோனு என்னென்ன சப்சிடி கொடுத்தாங்க?
அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீமில் வந்து நாங்கள் எயிட்டி நைன் லேக்ஸ் வாங்கியிருக்கோம் லோன் மொத்தம். இதில் எங்களுக்கு சப்சிடி வந்து thirty one point zero eight lakhs வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் வந்து சிக்ஸ் பர்சன்ட் வந்து மந்த்லி எங்களுக்கு வந்து வந்துடுது இந்த ஸ்கீமில். அதே இந்த ஸ்கீமில் வந்து ஃபர்தராக மேனுஃபேக்சரிங்காக எங்களுக்கு எக்ஸ்பேன்ஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இந்த எப்படி அந்த சப்சிடி வாங்கணும், அந்த இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனில் பேங்க் கூட வந்து இந்த இந்த கோஆர்டினேஷன் எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு டிக் சைட்லேருந்து ரொம்ப சப்போர்ட் இருந்தது. அதே மாதிரி நம்மளோட மாவட்ட ஆட்சியரும் எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணி இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் இதனால நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே இவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இதனால பயனடைஞ்சிருப்பாங்க. இது வந்து எனக்கு வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங்கான ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் எனக்கு மட் என்ன மூலமாக நிறைய பேருக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு லைஃப் சேஞ்சிங்காக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். இந்த ஸ்கீமை கொடுத்தது நம்ம சீஃப் மினிஸ்டருக்கு ரொம்ப நன்றி.
இது வரைக்கும் வந்ததே நெருங்கி நூறு நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் வந்திருக்குங்க.
மே- மே- மேடம் சொல்ல சொல்லுங்க.
மேடம்,
அவங்ககிட்ட சொல்லுங்கள், நீங்கள் அவங்க சொல்லட்டும்.
இது வரைக்கும் ஒரு நூற்றி ஐம்பது அப்ளிகேஷன் வந்திருக்கு மேடம். இப்போ இருக்கிற ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அனுப்பியிருக்கோம். பேங்க்ல பெண்டிங்கு ஒரு முப்பது அப்ளிகேஷன் நாற்பது அப்ளிகேஷன் இருக்குது. அது இல்லாமல் அப்ளிகேஷன் நூறு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம டார்கெட்டோட போகிறோம். சர்பாஸ் அனுப்பியிருக்கோம். கரெக்டாக
சார், எவ்வளோ லோன் கொடுத்துருக்கோம் டோட்டலாக?
எங்களுக்கு வந்து இது வந்து ஆன்லைனில் இதுக்கு அப்ளிகேஷன், டிக்கோட வெப்சைட்டில் ஆன்லைனில் இதுக்கு அப்ளிகேஷன் வந்து பண்ணலாம். நூற்றி இருபது அப்ளிகேஷன்ஸ் நம்ம மாவட்டத்தில் ரிசீவ் ஆயிருக்கு. அந்த அப்ளிகேஷன் வந்த உடனே அதை நாங்கள் சம்மந்தப்பட்ட பேங்க்ஸுக்கு அனுப்புகிறோம். அவங்களும் அதை ஆய்வு செய்து அவங்க கிட்ட இருந்து ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம மாவட்ட அளவிலான கு- குழு இருக்குது. அந்த குழுவில் அந்த தொழில் முனைவோரை நேரில் அழைத்து அவரை வந்து இன்டர்வியூ பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் லோன் சாங்ஷன் பண்ணுவோம்.
இது எவ்வளோ எவ்வளோ லோன் கொடுத்துருக்கோம்மா இந்த ஸ்கீமில்?
இது வரைக்கும் நாங்கள் வந்து பத்து புள்ளி ஆறு கோடி ரூபாய் இந்த லோன்ல, இந்த திட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தில் பத்து புள்ளி ஆறு கோடி ரூபாய் லோன் வழங்கியிருக்கோம்.
எவ்வளோ பயனாளிகள்மா?
அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு பயனாளிகள் இதுவரை நம்முடைய மாவட்டத்தில் பயன்பெற்றார்.